Good morning friends. T N P S C previous year maths question. ஒரு வட்டத்தின் பரப்பளவு ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதன் ஆரம் மற்றும் விட்டம் காண்க. வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர். இப்போ நமக்கு பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூ வந்து என்னன்னு கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் வேல்யூக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஆரம் தான் கண்டுபிடிக்க போறோம். ஸோ பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆருக்கு பதிலாக ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு. இப்போ இந்த ஆர் ஸ்கொயரை மட்டும் வச்சுட்டு இந்த இருபத்தி ரெண்டு பை ஏழு அந்த பக்கம் போகும்போது ஏழு பை இருபத்தி ரெண்டா வரும். இப்போ நான் வந்து ரெண்டாவது டேபிளை கேன்சல் பண்றேன். பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, இங்க ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலு மூவி ரெண்டு ஆறு ரெண்டு, அப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு பை பதினொன்று இருக்கும். இப்போ திருப்பி அகைன் பதினொன்று கேன்சல் பண்றேன். கேன்சல் பண்ணும்போது நமக்கு நூத்தி பன்னெண்டு டைம் இருக்கு. இப்போ நமக்கு என்ன இருக்குன்னா ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு நூத்தி பன்னெண்டு இன்ட்டு ஏழு இருக்கு. இப்போ இதை வந்து நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா டேனா வகுத்தல் போட்டு இப்போ எழுத போறேன். ஏன்னா நமக்கு ஆர் ஸ்கொயர் தான் இருக்கு, நமக்கு ஆரோட வேல்யூ தான் வேணும். இப்போ டேனா வகுத்தல் போட்டு எழுதும்போது நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏழு, இந்த ஏழு வரைக்கும். அப்புறம் இங்கே ஒரு ஏழு இருக்கு, அதனால அது ஒரு டைம் எழுதிட்டோம். இப்போ நமக்கு வந்து ஆர் ஆர் எடுக்கும் போது நமக்கு ரெண்டு டேமுக்கு ஒரு டேம், இந்த ஒரு ரெண்டு டேமுக்கு ஒரு டூ எழுத போறோம், இந்த ரெண்டு டேமுக்கு ஒரு டூ எழுத போறோம், இந்த ரெண்டு செவனுக்கு ஒரு டைம். இப்போ நமக்கு ஆரோட வேல்யூ அப்படி எழுதுனா நமக்கு ஆரோட வேல்யூ கிடைச்சிரும். இரண்டு நாலு நாலு ஏழு இருபத்தி எட்டு. இப்போ நமக்கு இங்க ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. அகைன் என்ன கேட்டிருக்காங்க, விட்டமும் கேட்டிருக்காங்க. அப்போ விட்டத்துக்கு ஃபார்முலா வந்து D equal to two R, இதுதான் ஃபார்முலா. அப்போ D D equal to two into ஆருக்கு பதிலாக இருபத்தி எட்டை சப்ஸ்டியூட் பண்ணா ஐம்பத்தி ஆறு வரும். டியோட வேல்யூ ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. Thank you.